இந்த காலகட்டம் வந்து வடகிழக்கு.
நிறைய சிறுபான்மையினர் ஓட்டெல்லாம் அதுல நிறைய சிறுபான்மையினர் ஓட்டெல்லாம் கூட அதுல ஆஹ், நீக்கப்பட்டிருந்ததா சொல்றாங்க.
எங்கேயுமே அந்த மாதிரி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க, அதுக்குள்ள எப்படி நீக்கப்படுவாங்க?
இல்ல, இந்த ஆர்கே நகர்ல
இல்ல,
இல்லை இல்லை
நடந்த சோதனை
மறைமுகமா.
சொல்லுங்க.
அனைவருமே சொல்றாங்க.
அதாவது யார் ஓட்டையும் யாரும் இருக்கிறவர்கள் ஓட்டை நீக்க முடியாது. பிஎல்ஏ இப்போ ஒரு பகுதி இதில் வந்து சிறுபான்மையர் பெரும்பான்மையர் பேச்சுக்கே இடமில்லை. அனைவரும் வாக்காளர்கள். அனைவரும் வாக்காளர்களுக்கு ஒவ்வொரு கட்சியை சார்ந்த அந்த பிஎல்ஏ அங்கே இருப்பார், அரசு ஊழியர் இருப்பார், சம்பந்தப்பட்ட நபர் இருப்பார். இப்போ உங்கள் ஓட்டு இருக்குதுன்னா நீங்கள் உங்கள் ஃபார்ம் எடுத்துட்டு கொண்டு போய் கொடுக்கும்போது உங்கள் ஓட்டை எப்படி டினை பண்ண முடியும்? அதனால் இதில் தயவு செய்து நீ அரசியல் படுத்த வேண்டாம். சிறுபான்மையர் பெரும்பான்மையர் என்று இதில் வந்து அனைவருடைய வாக்குகளையும் உறுதிப்படுத்துவதற்கு அல்லது போலி வாக்காளரை களைவதற்கான ஒரு நடவடிக்கை அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று என்னுடைய.
சார், இப்போ general body, election commission general body இருக்கும் பொழுது அது ஒரு ப்ரொஃபைல்ல தான் இந்த விஷயத்தை கொண்டு வர்றாங்க. அப்ப நீதிமன்றத்தை அணுகும் பொழுது ஏற்கனவே இதுக்கான விஷயங்கள் தெரியும் இல்லையா? நீதிமன்றம் எப்படி சார் இதுக்கான விஷயத்தை வந்து செய்யக்கூடாதுன்ற ஒரு விஷயத்தை கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க? என்ன முகாந்திரம் இருக்கு இந்த இடத்துல?
ஏன்னா நான் தான் சொன்னேன், திமுக மக்களை ஏமாற்றுவதற்காகவும் திசை திருப்புவதற்காகவும் செயலை ஒவ்வொரு முறையும் கையாள்வார்கள். அதனால தான் நான் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், இன்றைக்கு நகராட்சி அந்த துறையின் கீழே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு இளைஞர்களுடைய வாழ்க்கையில் விளையாடி ஒரு மிகப்பெரிய ஊழல் வெளில வந்திருக்கிறது. ஸோ அந்த ஊழலை திசை திருப்புவதற்காக திமுக ஒரு போலியான நாடகத்தை தான் நடத்தி கொண்டிருக்கு. நேற்றைக்கு அப்படி பேசின போது திரு வைகோ அவர்களுடைய பேச்சினுடைய சாராம்சம் அது எழுபத்தஞ்சு போலி வாக்காளர்கள் இருக்கணும்னா அப்போ எழுபத்தஞ்சு லட்சம் போலி வாக்காளர்களை வைத்து நாம் தேர்தலை நடத்த முடியுமா? நீங்க சொல், அவர்களுடைய பாணியிலே சொல்றோம். அப்போ இதனுடைய அவசியம் இருக்கிறது. நான் இன்றைக்கு செய்தித்தாள்கள் நாங்கள் யாரும் இந்த கூட்டத்துக்கு போல செய்தித்தாள்களில் வந்ததை வச்சு தான் நான் சொல்றேன். அப்போ அவர் பேசியிருக்காருன்னா எழுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள் இருக்கிறார்கள் என்பது அவருடைய கூற்றாக இருக்கிறது. அவர்களுடைய தேசிய அவர்களுடைய கூட்டணியில் இருக்கிற தலைவர்களுடைய கூற்றாக இருக்கிறது. அப்போ போலி வாக்காளர்கள் இருக்கிறார்கள் என்பது அவர்களே சொல்லுகிறார்கள். அப்போ அதை களையப்பட வேண்டியது, நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டியது தேர்தல் கமிஷனுடைய வேலையாக இருக்கு. அதனால நாம் அனைவரும் ஒத்துழைப்போம். நன்றி.
சார் சார் முக்கியமா
எஸ்ஐஆர் வேணாம்னு அவங்க சொல்லல சார். ஆனா குறுகிய காலத்துக்குள்ள இது நடத்துறது வந்து சாத்தியமா?
ஆனா தேர்தல் நமக்கு இருக்கிறது, நமக்கு தேர்தல் நெருங்கி கொண்டு இருக்கிறது. தே ஒரு விஷயம் செய்யும் பொழுது தேர்தலுக்கு இப்போ வந்து போலி வாக்காளர்கள் இருப்பார் என்பதில் எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. அப்போ ஒத்துக்கிறாங்க போது தேர்தல் வந்து நமக்கு ஏப்ரல் அல்லது மே மாதம் நமக்கு தேர்தல். அப்போ தேர்தலுக்கு முன்னாடி அதை களை எடுப்பீங்களா? தேர்தலுக்கு பிறகு போலி வாக்காளர்கள் எல்லாம் போட்டு அவர்கள்லாம் ஓட்டு போட்டு அப்போ திமுகவுக்காக ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்களா அவங்க? ஸோ திமுக வந்து அப்போ போலி வாக்காளர்களை வைத்து தான் இந்த தேர்தலை நடத்தணும்னு நினைக்கிறார்களா? இப்போ இதனால திமுகவுடைய கூற்றுப்படியே நான் சொல்றேன், இது வந்து போலி வாக்காளர்களை அவர்களை எடுப்பதற்காக ஒத்துழைப்பு கொடுங்கள் என்பது என்னோட வேண்டுகோளாக இருக்கு.
சார் இதுல.
திமுக.